அனைவருக்கும் வணக்கம். SEMBAI TVயில் இந்த வாரம் முதல்ல ஒரு புத்தகத்தை பற்றி பேசலாங்கிற ஒரு முனைப்போடு இந்த பேச்சை தொடங்குறேன். எனக்கும் சென்னைக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, வந்தோரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, எனக்கு ஒரு கிராமத்துலேருந்து கிளம்பி வந்த எனக்கு பட்டங்களையும் கொடுத்துச்சு, நல்ல கல்வியை கொடுத்துச்சு, நல்ல வேலையை கொடுத்துச்சு, நல்ல வாழ்க்கையை கொடுத்துச்சு. என்றைக்குமே சென்னைக்கும் எனக்கும் உள்ள ஒரு பந்தம் மனசுக்குள்ளே எப்போதுமே ஒரு அபிப்பிராயமானது. இந்த நேரத்தில் வந்து சென்னையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படி, நம்ம ஒவ்வொரு இடத்தையும் கிராஸ் பண்ணி போவோம். ஐஸ் ஹவுஸ்ன்னு போவோம், சார்ஜு கோட்டைன்னு கிராஸ் பண்ணுவோம், பெருமாள் கோயிலுக்கு போவோம், சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோம், எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோம், விமான நிலையத்துக்கு போவோம், தேட்டரில் படம் பார்க்குறோம், ஒவ்வொரு தெருவையும் வந்து கடந்து போவோம். என்ன எப்படியாப்பட்ட நகரம் அப்படின்னு சொல்லி இந்த நகரத்தை பற்றி படிக்கணும் அப்படிங்கிறப்ப தான் ஒரு அருமையான புத்தகம் என் கைக்கு வந்துச்சு. அந்த புத்தகத்தை வந்து வாங்கி படித்ததுக்கப்புறம் சென்னை மேலே உள்ள மரியாதை வந்து வேற ஒரு பரிமாணத்தில் போயிடுச்சு. அதாவது சிக்ஸ்த் சென்ஸ் பப்ளிகேஷனில் பார்த்திபன் எழுதிய சென்னை தலைநகரின் கதை அப்படின்னு இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை படிக்கிறப்ப சென்னை மேலே இருக்கிற ஒரு அன்பு பாசம் எல்லாம் கூடுது. என்ன அருமையான நகரத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எப்படி இருந்த நகரம் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த சென்னையை வந்து நாம் இருந்த காலத்தை விட ஆங்கிலேயர்கள் வந்து எப்படி உருவாக்குனாங்க, எத்தனை கவர்னர்கள் இருந்தாங்க, இந்த புத்தகத்தில் எல்லாத்தையும் படிக்கிறப்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்குது. ஒரு கதை படிக்கிற மாதிரியே சென்னையை அறியிற மாதிரி இருந்தது. சுமார் ஒரு 170 பக்கம் இருக்கிற இந்த புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா, 150 பக்கம் இருக்கிற புத்தகத்தை பார்த்தீங்கன்னா எடுத்தோம்னா வைக்கிறதுக்கு மனசே வராத அளவுக்கு அவ்வளோ இன்ஃபர்மேஷன். இப்போ நம்ம வால்டாக்ஸ் ரோடுன்னு ஒரு ரோடை வந்து கிராஸ் பண்ணி போவோம் சென்ட்ரலுக்கு பக்கத்தில். இது என்னடா வால்டாக்ஸ் ரோடு அப்படின்னு நம்ம கிராஸ் பண்ணுறோம். அப்புறம் இந்த புக்கை படிக்கிறப்போ ஒரு சுவாரஸ்யம் சொல்கிறாரு. அதாவது 70 வெள்ளையர்கள் குடும்பம் வந்து இப்போ அங்கே வந்து நம்ம சார்ஜ் கோட்டையெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு குறிப்பாக பீப்புள் நம்ம ஆளுங்க அவங்க வந்து அதுக்கு அந்தாண்ட சென்ட்ரலுக்கு அந்தாண்ட வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம ஆளுங்களெல்லாம் கருப்பர் நகரமும் இவங்களை வந்து வெள்ளையர் நகரமும்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற ஒரு வால் கட்டியிருக்கான் வெள்ளைக்காரன். அந்த வெள்ளைக்காரன் கட்டின வால் பிற்காலத்தில் அழிக்கப்படுகிறது. அதனால தான் இப்பயும் அந்த இடத்த சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்க, வால் டாக்ஸ் ரோடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் இது மாதிரி சுவாரஸ்யம் இருக்குது. அதை மாதிரி இந்த சென்னை நகரத்தில் வந்து குறிப்பிடுற விஷயம் நிறைய. இந்த சென்னை நகரத்தில் எப்படி பச்சையப்பா கல்லூரி உருவாக்கப்பட்டது, MCC கலைக்கல்லூரி எப்படி உருவாக்கப்பட்டது, அது மாதிரி பிரசிடென்சி காலேஜோட வரலாறு, 1157ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சென்னை பல்கலைக்கழகத்தோட வரலாறு, ஹாரிங்டன் ரோடோட வரலாறு ஒவ்வொன்றுத்தையும் இந்த புத்தகத்தில் அழகழகாக கதை கதையாக சின்ன சின்னதாக சொல்கிறாரு. நான் எல்லாத்தையும் சொன்னேன்னா நான் இந்த புக்கை வாங்கி படிக்க மாட்டீங்க. அதனால தான் இந்த சிறு குறிப்புகளோடு நிப்பாட்டிக்கலான்னு பார்த்தேன். இருந்தாலும் ஒரு சில சில விஷயத்த சொல்கிறேன். அதாவது உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து ஆண்கள் மட்டுமே மருத்துவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஆண்கள் மருத்துவர் இல்லாமல் பெண்ணும் மருத்துவர் ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து இடம் கொடுத்த இடம் வந்து நம்ம மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் தான். இந்த மெடிக்கல் காலேஜில் தான் முதல்ல பெண் மருத்துவ டாக்டர் வந்திருக்காங்க. இந்த மருத்துவ டாக்டர் வந்ததுக்கு அப்புறம்தான் 1912ஆம் ஆண்டு நம்ம முத்துலட்சுமி ரெட்டியார் வந்து இங்கே வந்து மருத்துவர் ஆகிறாங்க. ஆக முதல் இந்திய பெண்மணி மருத்துவரானதும் உலக லெவலில் மருத்துவரானதுக்கான வரலாறை கொண்ட இடம் வந்து நம்மளுடைய சென்னை என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அது மாதிரி டெலிஃபோன் இன்றைக்கி நம்மளாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? இந்த டெலிஃபோன் பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ஓரியண்டல் டெலிஃபோன் கம்பெனி அப்படிங்கிறத வந்து ஒரு கம்பெனியை வந்து உருவாக்கியிருக்காங்க சென்னையில், பாரிஸில். மொத்தம் அதாவது 1881 ஆண்டு வந்து இது உருவாக்கப்பட்டது. அதாவது டெலிஃபோன் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு 5 ஆண்டுக்குள்ளேயே சென்னைக்கு வந்து டெலிஃபோன் வந்துருச்சு. அப்போ கூவி கூவி விற்றுருக்காங்க, ஃபோன் வாங்கிக்கிங்க, ஃபோன் வாங்கிக்கிங்கன்னு. யாருமே வாங்கலை. மொத்த கஸ்டமரே 17 பேர் தான் வாங்கியிருக்காங்க. மும்பை, கல்கத்தா, டெல்லி மற்றும் சென்னையில் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தமே 17 ஃபோன் தான் வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் ஃபோனை யூஸ் பண்ணாலும் இந்த வரலாற்றெல்லாம் படிக்கிறப்போ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதை மாதிரி முதல்ல வந்து ரோடு போடுறது, அளக்கிறது, பில்டிங் கட்டுறது. அது மாதிரி சென்னை சென்ட்ரலுக்கு பக்கத்தில் வந்து விக்டோரியா மஹால்னு ஒரு பாழடைஞ்ச பில்டிங் இருக்கும் இன்றைக்கி. அங்கே தான் முதல்ல வந்து திரைப்படத்தை போட்டிருக்காங்க. 1800ல் வந்து திரைப்படத்தை போட்டிருக்காங்க. அந்த திரைப்படங்கள்லாம் அப்போல்லாம் பார்க்குறப்ப மக்களுக்கு ஒரு பிரமிப்பாக இருந்தது. நம்மளுடைய முதல் படமான காளிதாஸ் பேச்சு இல்லாமல் கருப்பு வெள்ளையில் வந்த ஒரு படமும் அந்த திரையரங்கில் தான் போட்டது. இந்த மாதிரி திரைப்படம், விமான போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, கல்லூரிகள் அனைத்தை பற்றியும் சென்னையை பற்றி படிக்கணும்னா இந்த புக்கை தவறாமல் படிக்கணும் ஒவ்வொருத்தவங்களும். இதில் வந்து இந்த புக்கோட இன்னொரு அழகான விஷயம் என்னென்னா, இதை வந்து ஒரு வரலாற்று குறிப்பு மாதிரி இல்லை, நல்ல ஒரு கதையில் நல்ல ஒரு வரலாற்று குறிப்புகளோடு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சென்னையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அருமையான புத்தகம். முன்ன நான் போகிறப்ப சென்னை இருந்ததுக்கும் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு போகிறப்போ, ஓ இதுதானா அது, இதுதானா அது அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு மிக மகிழ்வையும் திருப்தியும் தருது. அதனால் எல்லாரும் வாய்ப்பு கிடைத்தா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.